कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूला कर्तव्यं
இவ்வளோ ரெண்டு பேரும் காலையில எதுக்கு அலாரம் வைக்காவன்னே தெரிய மாட்டேங்குது. என்ன உறக்கம் உறங்கிட்டு கிடக்காளுதோ? இன்னைக்கு பொங்கல் தானே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சத்யா, சுவானி ரெண்டு பேரும் எந்திரிங்க. ஏ பிள்ளைங்களா எந்திரிங்க, எல்லாரும் பொங்கல் விட ஆரம்பிச்சாச்சு. நான் இன்னும் ஒண்ணுமே ரெடி பண்ணல. கொஞ்சம் எந்திரிச்சு கூட மாட ரெடி பண்ணாதானே நேரம் வெளுக்கிறதுக்கு முன்னாடி பொங்கலை விட்டு எடுக்க முடியும். இதுக்கு இனி எப்போ குளிச்சு ரெடி ஆகுறதுக்கு? அவளை வரைக்கும் எழுப்பி விட்டாச்சு, அவளும் எந்திரிச்சு குளிக்க போயாச்சு. இதுக்கு ரெண்டு இன்னும் படுத்துட்டு இருக்கு பொம்பளை பிள்ளைங்க. ஏ சுவானி, சுவானி.
எந்திரிக்கம்மா, 2 நிமிஷம்.
சுவானி நல்ல பிள்ளைங்களா மக்களே, இன்னைக்கு காலையிலேயே என் கையில திட்டு வாங்காதீங்க. புத்தாண்டு அதுவுமா என் கையில திட்டு வாங்கி தேவையில்லாம எதுக்கு? சத்யா, ஏ சத்யா. இம்மா காலையில ஆயிட்டோம். ஆமா மக்களே, மணி 5:30 ஆயிட்டு, டக்குன்னு எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வாங்க. ஆ சரிம்மா. இம்மா அப்பா எங்க? அப்பா நான் எந்திரிக்கும் போது எந்திரிச்சிட்டாரு மக்களே, குளிக்க போயிருக்காங்க. நீயும் போய் குளிமா. நல்ல பிள்ளைங்களா, குளிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. விளக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து வெளியே வை. ஆ சரிம்மா. இந்த மாடு தான் எழுப்பவே முடியாது, எந்திரிக்கவே மாட்டா. ஏ சுவானி.
ஆ இம்மா எதுக்குமா அடிச்ச?
இடி நல்ல நாளும் அதுமா அடிக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா காலையிலே எங்கெல்லாம் அடி வாங்கிட்டேன்னா இந்த வருஷம் பூரா அடி வாங்கிட்டு தான் கிடக்க போறேன்.
ஏன் எருமை சிரிக்க? சுவானி, பொங்கல் அதுமா காலையில அடி வாங்கிட்டியா? இனி இந்த வருஷம் பூரா நீ அம்மா கிட்ட அடி வாங்கிட்டே இருக்கணும். நான் தானே அடி வாங்க போறேன், நீ இல்லல்ல, பேசாம மூடிட்டு போ.
சுவானி காலையில எங்கெல்லாம் அடி வாங்கியாச்சு. இன்னும் காலையில வாய் பேசிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, அடி வெளுத்துருவேன். உன்ன மாதிரி தானே அவளை எழுப்பி விட்டதோடி அவ எந்திரிச்சாச்சு. எது சொன்னாலும் கேட்க மாட்டா. போங்க ரெண்டு பேருமே குளிச்சு புது ட்ரெஸ் போடுங்க.
பாருட்டி நாய, உனக்கு முன்னாடி ரெடி ஆகி அம்மா கையில இருந்து உனக்கு ஏச்சு வாங்கி தரேனா இல்லையான்னு
பாரு பாரு, யாரு ஃபர்ஸ்ட் ரெடியாக போறாங்கன்னு. இது நாய, பாத்ரூம் கதவை துரட்டி.
இப்ப யாரு குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் வராங்க, யாரு ஃபர்ஸ்ட் ரெடியாக போறாங்கன்னு பாரு.
இடி அம்மா எழுப்பி விட்டதோடி நான் தான் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சேன், அதனால நான் தான் ஃபர்ஸ்ட் குளிப்பேன். நீ கதவை தொற.
திறக்க மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ?
வெளியே வாட்டி நாய, நீ செத்த இன்னைக்கு. டவலு ட்ரெஸ் எதுவுமே எடுக்காம தானே போயிருக்க, அதுக்கு நீ கத்துவேல, அப்ப பாரு.
வாட்டி.
வசந்தி, ஒரு டம்ளர் டீ எடுத்துட்டு வா வசந்தி. இவ எங்க போனா? ஆளையே காணதுக்கு இல்லையே. நம்மளை வேற காலங்காத்தாலே எழுப்பி விட்டுட்டா.
ஏங்க உங்களுக்கு என்ன வேணும்?
வசந்தி, நான் பாத்ரூமுக்கும் போகணும் வசந்தி. ஒரு டம்ளர் டீ எடுத்துட்டு வந்தேன்னா குடிச்சிட்டு போவேன்.
பாத்ரூமுக்கு போகணும்னா போக வேண்டியதானே, என்ன மட்டும் எதுக்கு உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க? உங்களை காலையில எழுப்பி விட்டது இருந்து போனை நோண்டிக்கிட்டு டீ குடிக்கிறதுக்கு கிடையாது. கூட மாட என் கூட வேலை பண்ணுவீங்கன்னு தான் உங்களை எழுப்பி விட்டேன். நீங்க எந்திரிச்சு இருந்ததோடி போனை நோண்டிட்டு டீ டீன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. இதோட மூணாவது டீ. ஊர்ல உள்ள 50 பேரும் வெளியே எல்லாம் எடுத்து வச்சு பொங்கலுக்கு ரெடி ஆயாச்சு. நான் இன்னும் ரெடி ஆயிட்டு இருக்கேன்.
நீயும் எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டியதானே வசந்தி. நீ எதுக்கு அப்படியே இருக்க? உனக்கு சேலையை கட்டி மேக்கப்பு போடுறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்கு. பொங்கல் விடுறதுக்கா உனக்கு நேரம்?
ஆமா, இவர் கண்டாரு நான் மேக்கப் போட்டுட்டு நடக்கத.
உன் மூஞ்ச பார்த்தாலே தெரிய, லிப்ஸ்டிக்கு, அந்த கன்னத்தில் ஏதோ ரோஸ் பவுட்ரு எல்லாத்தையும் போட்டிருக்கேல்ல, அப்போ அது மேக்கப் கிடையாதோ?
ஐயோ, மேக்கப்பு ஓவர் ஆயிட்டு போல இருக்கே.
என்ன ஏதோ யோசிச்சுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் மேக்கப்பே போடல. குளிச்சுட்டு இந்த முடியை மட்டும் லைட்டாக கெட்டிட்டு சேலையை மாத்திட்டு வந்திருக்கேன். முகத்துல பவுடர் கூட போடல நான்.
ஆமாம் ஆமாம், பார்த்த உடனே தெரியும். பிள்ளைங்க எல்லாம் எந்திரிச்சிட்டாவளா?
ஆமா, சியானாவை மட்டும் எழுப்பி விட்டுருக்கேன். உங்க பையன் இருக்கானே, அவன் இன்னும் உறங்கிட்டு கிடக்கான். வேணும்னா போய் எழுப்பி விடுங்க.
ஆ சரி சரி, நான் எழுப்பி விடே, நீ பொங்கலுக்குள்ளது எல்லாம் பார்த்துக்கோ.
டீ போட்டு வைக்கேன், சீக்கிரம் வாங்க. குடிச்சிட்டு குளிச்சுட்டு எனக்கு பொங்கலுக்குள்ளது எல்லாம் ரெடி பண்ணி தாங்க.
ஆ நான் என்ன வாரேன்.
ஐயோ, என்னைக்கு மாதிரி இவ வேற படுத்து உறங்கிட்டு இருக்காளே கூலிங் கிளாஸும் போட்டுட்டு. எங்க அம்மா வேற இவ எந்திரிச்சாச்சா எந்திரிச்சாச்சான்னு கேட்டுட்டு இருக்காவ. இன்னைக்கு எழுப்புனா இவ அடுத்த பொங்கலுக்கு தான் எந்திரிப்பா. இப்ப என்ன செய்யுதுக்கு? ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எந்திரி சின்ன பொண்ணு, எங்க அம்மா நீ எந்திரிச்சாச்சான்னு கேட்டுட்டே இருக்காவ. சின்ன பொண்ணு இன்னைக்கு பொங்கல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் எந்திய. எந்திரி சின்ன பொண்ணு, எங்க அம்மா கேட்டுட்டே இருக்காவ. நீ குளிக்க போயிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். நீ உறங்கிட்டு இருக்கிறத மட்டும் பார்த்தாங்க, அவ்வளவுதான்.
எங்க இருங்கங்க, ஒரு 2 நிமிஷம் இருங்கங்க. நல்ல கனவு.
ஐயோ, இன்னைக்கு எல்லாமே தெரிய போகுது எங்க அம்மாக்கு. இவ நல்ல மருமக, என்ன நல்லா பாத்துக்கிறா, டெய்லி நல்லா சமையல் பண்ணுகா, இன்னைக்கும் அதே மாதிரி பண்ணுவான்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இன்னையோட இவ பொய்யெல்லாம் வெளியே வர போகுது. சின்ன பொண்ணு இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் எந்திரி சின்ன பொண்ணு, 5:30 மணி ஆயிட்டு.
நீங்கள் 5:30 மணி தானுங்க ஆச்சு, ஒரு 7:30 மணிக்கு எழுப்பிவிடுங்க.
இது 7:30 மணிக்கா? 7:30 மணிக்கு எந்திரிச்சா பொங்கல் வைக்க போற?
கணேஷ், சின்ன பொண்ணு எந்திரிச்சிட்டாளா?
ஆமாமா, எனக்கு குளிக்க போயிருக்கா.
ஐயா கொஞ்சம் சீக்கிரம் குளிச்சுட்டு வர சொல்லியா, எல்லாரும் பொங்கலோட ஆரம்பிச்சாச்சு.
ஐயோ, இவ வேற உறங்கிட்டு இருக்காளே, எல்லாரும் பொங்கலோட ஆரம்பிச்சாச்சு. இவளை இப்படியெல்லாம் எழுப்புனா சரி வராது. தண்ணியை தூக்கிட்டு வந்து மூஞ்சியோட ஊத்த வேண்டியதான்.
ஏங்க ஏங்க இப்படி பண்ணீங்க?
இன்னும் என்ன சின்ன பொண்ணு, இன்னைக்கு பொங்கல் தானே, எல்லாரும் எந்திரிச்சு பொங்கல் விட ஆரம்பிச்சாச்சு. நீ இன்னும் உறங்கிட்டு இருக்க. நான் எங்க அம்மிட்ட ரெடி ஆயிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அவங்க மட்டும் இப்ப உள்ள வந்தாங்க அவ்வளவுதான். தயவு செஞ்சு எந்திரிச்சு போய் குளி. இன்னும் நீ பெட்டிலே படுத்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, பக்கெட்டோட தண்ணியை தூக்கிட்டு வந்து உன் மண்டை வழியா ஊத்திடுவேன்.
ஏங்க அதுக்கு நீ இப்படி அங்க பண்ணுவீங்க?
இன்னும் நீ இப்படியே இருந்துட்டு இருந்தேன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. 10 நிமிஷத்துல வருவேன். ஒழுங்கா குளிச்சுட்டு வந்து சேலையை மாத்தி.
ஆ சரிங்க. என்ன இந்த மனுஷன் தலையோட தண்ணி குறி ஊத்திட்டாரு. சரி, தலை நனைஞ்சு போச்சு, மேலே மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றுவோம். இந்த அத்தை கிழவி எதுக்கு வந்திருக்கான்னு தெரிய மாட்டேங்க. நிம்மதியாக மனுஷனை உறங்கவும் விட மாட்டேங்க அவ. சரி போய் குளிப்போம்.
தை
ஏம்மா, இவ்வளோ நேரமா ஆச்சு, எப்பமா பொங்கும்? இது அதுவா பொங்கும், பேசாம நின்னு. எம்மா மாமா, இவ்வளோ வச்சுட்டு கலையல. பொங்கல் எப்போ பொங்கும்னு கேட்டா எனக்கு நேரங்காலமா சொல்ல முடியும்? அது பொங்கும் போது பொங்கும்.
நம்ம தானம்மா ஃபர்ஸ்ட் வச்சோம், நமக்கு தானே ஃபர்ஸ்ட் பொங்கும்.
ஏ அம்மா, ஏம்மா, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்கம்மா.
ச்சே, நமக்கு ஃபர்ஸ்ட் பொங்குனா நல்லா இருக்கும். சீக்கிரம் பொங்கலை பொங்கியாச்சுன்னா நாம போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றலாம். எரிச்சலா வருது இதையும் போட்டுட்டு நிற்கிறதுக்கு.
ஆமாட்டி, பொங்கல் பொங்குனதோடு எல்லாத்தையும் கலத்தி உறிஞ்சு போடு. இதுக்கு தானே உங்களுக்கு 2000 ரூபா கொடுத்து ட்ரெஸ் எடுத்து தந்திருக்கேன். எங்க என்னங்க எதுவும் சொல்லாம நிக்கீங்க நீங்க?
ஒன்றும் இல்லை ராணி, இப்படி எல்லாரும் குடும்பத்தோட நின்று பொங்கல் எல்லாம் கொண்டாடும் போது எவ்வளோ நல்லா இருக்கு பத்தியா?
இதுதான் யோசிச்சுட்டு நிக்கீங்களோ இவ்வளவு நேரமா?
ஆமா ராணி, பிள்ளைங்க எல்லாம் தாவணி போட்டுட்டு நிக்கி என்னான்னு வளர்ந்தாச்சு, இப்பந்தான் பிறந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள என் பிள்ளைங்க கல்யாண வயசுக்கு வந்தாச்சு.
சுவானி, அப்பா பத்தியா, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாண வயசு வந்தாச்சான். இப்போ நான் இப்போ தான் +2 படிக்கேன். இன்னும் காலேஜ் முடிக்க வேண்டியது இருக்கு, வேலைக்கு போக வேண்டியது இருக்கு. இன்னும் நிக்கல சத்யா, அவளுக்கு வேணா கல்யாணம் பண்ணி வைங்க.
எடி சுவானி, ஓவரா பண்ணாத. எனக்கு தெரிஞ்சு நீ பண்ணக்கூடிய வேலைக்கு உனக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி வைப்பாவ.
சும்மா இருட்டி, அம்மா அப்பா காதல விழுந்துடாம.
விழட்டும், விழறதுக்காண்டி தானே சொல்லிட்டு இருக்கேன். நானா உன்ன மாதிரி லவ் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கேன். நான்லாம் ஒரு பசங்க கிட்ட பேச மாட்டேன். எனக்கு முன்னாடி உனக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாவ.
சும்மா இருட்டி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன் இன்னைக்கு உன் பாய் ஃப்ரெண்ட்ட பேசலையோ?
ஆளையே காணதுக்கில்ல, இல்லைன்னா ஒரு 1000 வாட்டி அங்கேயும் இங்கேயும் போயிருப்பா.
சும்மா இரு சத்யா, நாங்கள் இப்போ பேசுறதே கிடையாது.
ஏனோ?
அதை பற்றி தெரிஞ்சுட்டு நீ என்ன பண்ண போற? எல்லாம் உன்னால தான்.
இது என்ன இல்லையா? நான் என்ன பண்ணேன்?
நீ என்னத்த பண்ணல, நீ வீட்டில் போட்டு கொடுப்பேன்ற பயத்தில் தான் நாங்கள் இப்போ பேசுறதே இல்லை. இனிமேல் நான் உங்களை பார்க்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன். என்ன சுவானி திருந்திட்ட போல இருக்கு? பாட்டி பேசாம.
சத்யா, உள்ள இருந்து அந்த கண்ணாப்பை எடுத்துட்டு வா மக்களே. பால் பொங்கால இருக்கு, போய் எடுத்துட்டு வா, கிண்டி விடணும். ஏமா, நான்லாம் ஒன்றும் போக மாட்டேன். போ மக்களே, போய் எடுத்துட்டு வா.
ராணி, நான் எடுத்துட்டு வரேன், நின்னுக்கோ.
ஆ சரிங்க.
ஏம்மா, இவ்வளோ நேரம் தான் இப்படி பார்த்துட்டே இருக்கிறதுக்கு? பால் பொங்குமா பொங்காதா?
ஏங்க சும்மா இருங்கங்க, இப்போ தானே வச்சிருக்கு.
ஜனனி, உங்க ஊர்ல நீங்க பொங்கல் எல்லாம் விடுவீங்களா பாம்பேல?
ம் ஆமாத்தே, எங்கள் வீட்டு முன்னாடி வச்சு தான் விடுவோம் இந்த மாதிரி. அங்கே யாருமே பொங்கல் விட மாட்டாங்களா, எங்களை மாதிரி கொஞ்சம் தமிழ் ஆட்கள் இருக்கும், நாங்கள் மட்டும் பொங்கல் விடுவோம் வெளியே வச்சு.
அப்படியா?
ம் ஆமாத்தே. ஆனால் இங்கே தான் அழகாக இருக்குது, எல்லாரும் சேர்ந்து புது துணியெல்லாம் போட்டு இப்படி பொங்கல் விடும்போது நல்லா இருக்குது. அங்கே நான் எங்கள் அம்மா அப்பா மாதிரி நந்தினி நாங்கள் இவ்வளோ பேர் மட்டும் நிற்போம், பொங்கல் விடுவோம். அந்த ஏனி கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு அப்படியே போய் படுத்து உறங்கிடுவோம்.
<laughs> அவ்வளோதானா உங்க பொங்கல்?
ஆமாத்த, அவ்வளோதான். மத்தியானத்தோட எங்கள் பொங்கலும் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு.
அப்போ இங்கே உனக்கு பிடிச்சிருக்கோ?
ஆமாம், ஃபஸ்ட்டு பாம்பேலேருந்து வரும்போது எனக்கு இங்கே பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் போக போக பிடிச்சிட்டு. எப்பவும் ஏதாவது விசேஷம் இருந்துகிட்டே இருக்கும், திருவிழா இப்படி ஏதாவது இருக்கும், எல்லாரும் ஒன்றா இருந்து பேசலாம், ஜாலியாக இருக்கும். இப்போல்லாம் எனக்கு பாம்பே போகணுன்னே தோண மாட்டேங்குது.
<laughs> நம்ம ஊருக்கு வந்து அப்படிதான். இங்க இருந்து ஒரு இடம் போதோனாது அப்படியே போனோம்னாலும் ஒரு 2 நாளா திருப்பி வரணும் வரணும் வரணும்னு தான் தோணும்.
ஏம்மா, அப்போ என் பற்றி யோசிச்சு பாருங்களேன், எத்தனை வருஷமா நான் அங்கேயே நிற்கேன்.
ஆமா, எப்படிதான் நீ இவ்வளவு வருஷம் அங்க நின்னியோ தெரிய மாட்டேங்குது.
என்ன பூமாரி எதுவுமே சொல்லாம நிக்க?
ஒன்றும் இல்ல அண்ணி, நம்ம பொங்கல் பொங்க மாட்டேங்கன்னு பார்த்துட்டே இருக்கேன்.
ஏங்க பூமாரி தாவணி போட்டிருக்கல, பெரிய பிள்ளை மாதிரி இருக்க பத்தியாங்க?
ஆமா, நானும் அதான் நினைச்சிட்டே இருந்தேன். சின்ன பிள்ளையா மாதிரி ஃப்ராக்கு போட்டுட்டு அங்கே இங்கேயும் சுத்திட்டு இருந்தா, இப்போ தாவணி போட்டாலும் ஏதோ பெரிய பிள்ளை மாதிரி இருக்கா.
ஆமா மக்களே, எதுக்குமா தாவணி எல்லாம் வாங்கினேன்? ஏதாவது ஃப்ராக்கு பட்டு பாவாடை ப்ளவுஸுன்னு வாங்கியிருக்க வேண்டியதானே? தாவணி போட்டதும் பெரிய பிள்ளை மாதிரியே இருக்க பத்துக்க.
ஏங்க நல்லா தானே இருக்கா?
நல்லா தான் இருக்கு. ஆனா அவ அந்த சின்ன பிள்ளை மாதிரி அங்கே இங்கேயும் ஓடிட்டு தெரியும் போது அழகா இருக்கு.
எல்லாருக்கும் அவங்கவுங்க பிள்ளைங்க சின்ன பிள்ளை மாதிரி தான் தோணும். தாவணி சாரின்னு எல்லாம் போடக்கூடிய நேரத்தில் போட்டு அழகு பார்க்கணும். ப்ளஸ் ஒன் படிக்கலாம், அப்புறம் என்ன போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
இத்தி பால் பொங்கிட்டு பாருங்க. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அழகா பொங்கிட்டு.
ஏம்மா கொலை விடுமா?
ஐயோ எனக்கு கொலை விடலாம் வராதுடா, உனக்கு தெரியும்னா நீ விடு.
அத்தை இனிமே என்ன பண்ணணும்?
இனி வெள்ளத்தை தட்டி போட்டு தேங்காய் இதெல்லாம் போட்டு சர்க்கரை பொங்கலே வச்சு சாமிக்கிட்ட வச்சிருவோமா, இல்லை வெண்பொங்கலே வைக்கலாமா?
இது எனக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. சர்க்கரை பொங்கல்னா இனிப்பா இருக்கும் அதானே?
ஆமாம்மா, சர்க்கரை பொங்கல் இனிப்பா இருக்கும், வச்சிருவோமா அதே?
ஆ சரி தே.
பூமாரி உள்ள வெல்லம் தட்டி வச்சிருக்கேன் ஒரு பேப்பர்ல, அதை எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா. மக்களே இனி நான் பாத்துக்கிட்டேன், நீங்க உள்ள போறீங்கன்னா போங்க. எவ்வளவு நேரமா இந்த வெக்கையில நின்று இருக்கீங்க?
அத்தை நான் ஏதாவது பண்ணணுமா? பண்ணணும்னா பண்ணி தரேன்.
வேண்டாம்மா, நீ தானே எல்லாம் காலையிலேருந்து எடுத்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்த, சாமி ரூமு எல்லாம் அலங்காரம் பண்ணது எல்லாம் நீ தானே பண்ண. இனிமே நான் பாத்துக்கிட்டே, நீங்க உள்ள போங்க.
ஆ சரி தே.
ஆமா, ரொம்ப நேரமா இங்கே நிக்கலாம். டீயா காஃபியா தான் போட சொல்லட்டா ஜனனிட்ட?
வேண்டாம் மக்களே, எதுக்கு போட்டு சும்மா அவ்வளோ வேலை வாங்கிட்டு? பாவம் காலையில 4 மணிக்கே எந்திரிச்சு எல்லாம் பண்ணி வச்சிருக்கா.
இருக்கட்டும் தே, எல்லாரும் டயர்டாயிருப்போம்ல, நான் ஒரு காஃபியை தான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா, அப்புறம் உன் இஷ்டம், போடேன்னா போடி எல்லாருக்கும்.
மாமா உங்களுக்கும் போடட்டா?
ஆ சரி மருமோளே.
அம்மா நம்ம தானே ஃபர்ஸ்ட் பொங்கல் வச்சோம், அப்ப நம்ம வீட்டில் தானே ஃபர்ஸ்ட் பொங்கும்.
<laughs> ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி பொங்கும் மக்களே.
அப்போ சியானா வீட்டில் தான் ஃபர்ஸ்ட் பொங்கல் பொங்குமோ?
இல்லை, நம்ம வீட்டில் தான் பொங்கும். சரியா உமா? அடுத்த பொங்கலுக்கெல்லாம் இந்த வீட்டில் ஒரு குட்டி பையனோ பொண்ணோ இருப்பா.
ஆமாம்மா.
இந்த சாரி உனக்கு அழகா இருக்குமா? இவையே தானே செலக்ட் பண்ணாவ, இவைய சாரி நல்லா செலக்ட் பண்ணுவாங்க.
ஏன் உமா, நீ தானே செலக்ட் பண்ண, உனக்கு இது பிடிச்சிருக்குன்னா நான் எடுத்துக்கோன்னு சொன்னேன்.
நீங்கள் தானே 2-3 சாரி செலக்ட் பண்ணி கொடுத்தீங்க, அதில் எனக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்தேன்.
ஆமா உமா, உண்மையிலே இந்த சாரி உனக்கு ரொம்ப அழகா இருக்கு.
எங்க நிஜமாவா?
ஆமா உமா, சூப்பரா இருக்க.
தள்ளி போங்க, எங்க அம்மா நிக்காவ.
ஏன் நின்னா என்ன, நான் என் பொண்டாட்டியை தானே கொஞ்சனே.
இம்மா பொங்கல் பொங்கு பாருங்க.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
சியானா எங்க வீட்ல தான் ஃபர்ஸ்ட் பொங்கல் பொங்கி இருக்கு.
எம்மா, நம்ம வீட்ல எப்பம்மா பொங்கல் பொங்கும்? ஊர்ல உள்ள அத்தனை பேர் வீட்லயும் பொங்கல் பொங்கியாச்சு, இங்க இன்னும் பொங்கல்ல.
பொங்கும் வசந்தி, இதுக்கு எதுக்கு கோவப்படுக?
கண்மணி வீட்ல எல்லாம் பொங்கியாச்சு, இங்க இன்னும் அப்படியே இருக்கு. என்ன உங்களால தான் இங்க காலையில 7 8 டீயை கேட்காம இருந்திருந்தா நான் எப்பமோ வந்து பொங்க வச்சிருப்பேன்.
நான் டீ கேட்டதுதான் ஒரு குத்தமா வசந்தி? நீ ரெடி ஆயிட்டே நின்னல ஒரு மணி நேரமா கண்ணாடி முன்னாடி. அந்த நேரத்துல வந்து நீ பொங்கலை வச்சிருந்தா அத்தனை பேருக்கு முன்னாடி நம்ம வீட்டில தான் பொங்கி இருக்கும்.
ஏ பொங்கல் பொங்கிட்டு பாருங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஏ பொங்கிட்டு பொங்கிட்டு பொங்கல்.
ஏடி கண்மணி, எங்க வீட்லயே பொங்கல் பொங்கிட்டு. அப்படியா? எங்க வீட்ல தானே ஃபர்ஸ்ட். ரொம்ப தான், அவ வீட்ல தான் ஃபர்ஸ்ட் பொங்கிச்சான். அவ சொல்லிட்டு கிடக்கா மக்களே, நம்ம வீட்ல தான் ஃபர்ஸ்ட் பொங்கிச்சு. என்ன அவ வீட்ல தானே பொங்கிச்சு, இங்கேயா பொங்கிச்சு? சரி விடுமா, இது ஒரு பெரிய விஷயம்னு மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருக்கா.
சரி வசந்தி, இன்னும் அடுத்தது வெல்லத்தை தட்டி போட்டு பொங்கலை வச்சு சாமி முன்னாடி வை, கும்பிடுவோம், சாமி கும்பிடுவோம்.
ஆ சரி சரி. அம்மா நான் பொங்கல் வைக்கட்டா? வேண்டாம் மக்களே, ரொம்ப நேரம் வைக்கல நின்னுட்டே, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நான் வைக்கேன்.
அத்தே நானே பொங்கல் வைக்கத்தே.
ஐயா மருமனை நீங்களும் வைக்க போறீங்க? வேண்டாம் வேண்டாம், நான் வச்சுக்கிட்டேன்.
இருக்கட்டத்தே, நானே வைக்கேன்.
ஐயா வேண்டாம் மருமனை, நீங்க உள்ள போங்க, நான் பண்ணிக்கிட்டேன். எங்க அம்மா அப்பாவை நீங்க கொஞ்சம் பக்கத்துல நின்று பாத்துக்கிடுங்க.
ஆ சரி உமா.